கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே. ஆமென், ஹல்லேலூயா. கலங்கிட வேண்டாம், நம் தேவன் நம்மை காக்கும் தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வேதம் இப்படியாக சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, அநேகருடைய இருதயங்களுக்குள் கவலை, கலக்கம், பயம் நிறைந்ததாய் காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலே எசேக்கியா ராஜாவுக்கு இருதயத்தில் கலக்கம் உண்டானது. எனக்கு அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியானவர் வந்து சொல்லுகிறார், உன் வீட்டை ஒழுங்குபடுத்திக் கொள், நீ மரித்து போவாய் என்று. எசேக்கியா ராஜாவுக்கு கலக்கம் உண்டானது. சுவர்ப்புறமாய் திரும்பி தேவனை நோக்கி ஜெபித்தார். எனக்கு அன்பானவர்களே, தேவன் அவருடைய கலக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றினார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் நீங்கள் அப்படிப்பட்ட கலக்கத்திலே பயத்திலே இருக்கிறீர்களா? இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று. சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக சொல்லுவார், என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என்னை மூடிக்கொண்டது, நடுக்கமும் பயமும் என்னை பிடித்து கொண்டது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே அவருடைய இருதயத்தில் வியாகுலம் இருந்ததாம். அதாவது அவரும் டிப்ரெஷனுக்கு உள்ளாயிருக்கார். மரண திகில் அவரை மூடிக்கொண்டதாம். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு டிப்ரெஷனுக்குள் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், மன அழுத்தத்திற்குள் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற வார்த்தை உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லுகிறார். ஆமேன். அநேகருக்குள் இப்படிப்பட்ட மரண திகில் உண்டாயிருக்கும். ஐயோ, நான் போய்விட்டால் என் குடும்பத்திற்கு என்ன கதி, என் பிள்ளைகள் என்ன ஆவார்கள் என்கிற மரண திகில் அவர்களை ஆட்கொண்டு அவர்களை வேதனைப்படுத்தும். எனக்கு அன்பானவர்களே, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில அந்த அனுபவம் காணப்படுகிறது. அவர் இருதயம் வியாகுலத்தில் நிறைந்திருந்ததாம். மரண திகில் அவரை மூடிக்கொண்டதாம். நடுக்கமும் திகிலும் அவரை பிடித்து கொண்டதாம். இன்றைக்கு தாவீதை போல உங்கள் வாழ்க்கை பயணம் மரண திகிலினாலும் பயத்தினாலும் கலக்கத்தினாலும் நிறைந்திருக்குமானால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று. ஆமேன், ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கிற பொழுது சூசான் நகரம் கலங்கி நின்றதாம். ஏன், எதற்கு என்று பார்க்கிற பொழுது சூசான் நகரத்திலே ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. யூதர்கள் அனைவரையும் கொன்று போட வேண்டும் என்கின்ற கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அதை கேட்டவுடனே யூதர்கள் கலங்கி நின்றார்கள். சூசான் நகரம் கலங்கி நின்றது. எனக்கு பிரியமானவர்களே, யூதர்கள் யாவருமே தேவனை நோக்கி திரும்பி மூன்று நாட்கள் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். கலங்கி நின்ற சூசான் நகரம் மகிழ்ந்து களி கூர்ந்தது. ஆமேன், ஹல்லேலூயா. கலங்கி ஜெபித்த யூதர்கள் மகிழ்ச்சியை கண்டார்கள், தேவனுடைய ரட்சிப்பை கண்டார்கள், தேவனுடைய மீட்பை கண்டார்கள். மகிழ்ந்து களி கூர்ந்து ஆர்ப்பரித்து தேவனை துதித்து பாடினார்கள். எனக்கன்பானவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆமேன். எனவே உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். அவரை நம்பியிருக்கிற ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமேன். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை சவதரித்து கொடுக்கிற தேவன் நம்மை போஷிப்பதில் அதிக நிச்சயமாயிருக்கிறது. ஆமேன். உங்கள் கவலையை நீக்கி களிப்பை கர்த்தர் உண்டு பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.